அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் 50வது பாடல். படிக்கும் திருப்புகழ் போற்றுவான் கூற்றவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் பெரும் பாம்பினின்று நடிக்கும் பிரான் முருகா கொடுஞ்சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாப தனிமயிலேறும் ராவுத்தனே. விளக்க உரை. படிக்கும் திருப்புகழ் போற்றுவான். நான் உன்னை புகழ்ந்து திருப்புகழ் பாடலை உண்மையுடன் பாடுகிறவன். கூற்றவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது என் உயிரை எடுக்க யமன் வரும் நேரத்தில் அவன் பாசக்கயிற்றால் என்னை பிடிக்க வந்தால் வந்து அஞ்சல் என்பாய் பெரும் பாம்பினின்று. அந்த நேரத்தில் நீ வந்து நான் அஞ்சாமல் பெரிய பாம்பை வென்றது போல் என்னையும் யமனிடமிருந்து காப்பாற்றுவாய். நடிக்கும் பிரான் முருகா, நடனமாடும் பெருமையுள்ள முருகா, கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் அரக்கர் சூரபத்மன் நடுங்கும்படி அவன் இருக்கும் மலை கூட்டங்களை உடைத்த வீரன் நீ. கலாப தனி மயிலேறும் ராவுத்தனே, பேர் அழகான கலாப கொண்ட மயிலில் தனித்து சவாரி செய்யும் வீர முருகனே. முருகா, நான் உன்னை பற்றிய திருப்புகழ் பாடல்களை பக்தியுடன் பாடுகிறேன். என் உயிரை எடுத்துக்கொள்ள யமன் பாசக்கயிற்றுடன் வந்தாலும் அந்த நேரத்தில் நீ வந்து என்னை காப்பாற்றுவாய். பெரிய பாம்பை வெல்லும் வீரனாக நடனம் ஆடும் அழகான முருகா, கொடூரமான சூரனை வெடித்து படச் செய்து அவன் ஒளிந்த மலை கூட்டங்களை உடைத்த வீரா, அழகான ஒரு மயிலில் ஏறி வந்து பக்தனை யமனிடமிருந்து காப்பாற்றும் காவல் தெய்வமே, நீயே என் நம்பிக்கை. பக்தனை மரணத்திலிருந்தும் காப்பாற்றும் கருணைமிகு தெய்வம், தீய அரக்கர்களை அழிக்கும் வீர தெய்வம், எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.